لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله العظيم. الحمد لله. புகழும் புகழ்ச்சியும் இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த அவர்களின் தோழர்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், உலமாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அனைத்து படைப்புகளின் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையை ஒரு குறிப்பிட்ட ஒரு கால வரையில் என்ன செய்திருக்கிறார், வகுத்திருக்கிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையோ, ஒரு மிருகத்தினுடைய வாழ்க்கையோ, ஏனைய ஜீவராசிகளுடைய வாழ்க்கையோ அது இங்கிருந்து ஆரம்பித்து இங்கு முடிந்துவிடும் என்று யாராலும் சொல்ல முடியாது. அது அனைத்தும் அல்லாஹ்வுடைய கரங்களில் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாத விஷயம் என்ன செய்கிறது, இருக்கிறது. அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாத விஷயங்கள் என்ன செய்கிறது, இருக்கிறது.
அந்த தெரியாத அறிவு ஞானம் இருக்கிறதே, விஷயம் இருக்கிறதே, அதில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், எந்த இடத்தில் மழை பெய்யும் என்று யாருக்கும் தெரியாது. ஒரு மனிதன் என்ன சம்பாதிப்பான் என்று அவனுக்கு தெரியாது. ஒரு கருவில் இருக்கக்கூடிய குழந்தை அது ஆனா பெண்ணா என்று மனிதனுக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஒரு மனிதனுடைய மரணம் எப்பொழுது நிகழும் என்பதும் யாருக்கும் என்ன செய்யாது, தெரியாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உலகத்திலே அல்லாஹ் படைத்த படைப்புகளில் மனிதனுக்கு மாத்திரம் கூடுதலான அறிவை கொடுத்த ரப்பு அந்த அறிவுக்கும் ஒரு எல்லையை என்ன செய்திருக்கிறான், வகுத்திருக்கிறான். மனிதனுடைய அறிவு ஞானங்கள் சில நேரங்களில் படைத்தவனுடைய ஞானத்தோடு ஒப்பிடுகிற பொழுது என்ன செய்கிறது, அது குறைவானதாகத்தான் இருக்கிறது. அது என்ன செய்கிறது, குறைவானதாக இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து கல்வி ஞானங்களையும் ஒரு மனிதன் உபயோகப்படுத்தினாலும், நிச்சயமாக உபயோகப்படுத்த முடியாது, ஒருவேளை உபயோகப்படுத்தினாலும் அல்லாஹ்வுடைய சூட்சமத்தில் என்ன இருக்கிறது என்று மனிதனால் என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட மேலோனாக உயர்ந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான். அவனுடைய ஞானங்களும் அறிவுகளும் என்ன செய்கிறது, இருக்கிறது. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், இன்றைக்கு நிறைய மரணங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கண்களுக்கு முன்பாக தினம்தோறும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு வினாடியும் இந்த உலகத்திலே ஏதாவது ஒரு பகுதியிலே யாராவது மரணித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்றாலும் சில மரணங்கள் மாத்திரம் என்ன செய்யப்படுகிறது, பேசப்படுகிறது, பேசுபொருளாக ஆக்கப்படுகிறது என்றால் அந்த மரணங்கள் அனைத்தும் ஒரே நேரத்திலே கொத்து கொத்தாக நிகழ்கிற பொழுதுதான் அந்த மரணத்தை பற்றி உண்டான செய்திகளை நாம் என்ன செய்கிறோம், பேசக்கூடியவர்களாக இருக்கிறோம். நேற்றைய தினத்திலே நாம் பார்க்கிறோம், அகமதாபாத்தில் இருந்து லண்டனுக்கு புறப்பட இருந்த ஒரு விமானம் அது என்ன செய்தது, அதை ஏற்றி சென்ற பைலட்டுகள், அதே நேரத்திலே உள்ளிருக்கக்கூடிய பயணிகள் என்று 242 பேர் என்ன செய்தார்கள், இருந்தார்கள். அதிலே ஒருவர் மாத்திரம் தப்பிக்க மீதம் இருந்தவர்கள் எல்லாம் இறந்து போய்விட்டார்கள். அந்த விமானம் விபத்துக்குள்ளாகிவிட்டது. இன்றைக்கு உலகளவிலே இந்த மரணங்கள் என்ன செய்யப்படுகிறது, பேசப்படுகிறது. அந்த விமானம் விபத்துக்குள்ளாகி அது என்ன செய்யப்படுகிறது, பேசுபொருளாக அது ஆகியிருக்கிறது. இதில் நாம் பார்க்கிற பொழுது இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட 169 நபர்கள் இந்தியர்கள்.
53 பேர் பிரிட்டிஷர்களாக, ஒருவர் மாத்திரம் கனடாவை சார்ந்தவராக, 7 நபர்கள் போர்த்துகீசியர்களாக என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். குஜராத் மாநிலத்தில் மேகானி நகரிலே பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதியின் மீது இந்த விமானம் என்ன செய்திருக்கிறது, மோதி வெடித்து பெரும் தீப்பிழம்போடு என்ன செய்திருக்கிறது, அது விபத்தாகி இருக்கிறது. விமானத்தில் பயணித்தவர்கள் மாத்திரம் அல்ல, அந்த விமானம் விழுந்த இடத்திலிருந்த 60 மருத்துவக் கல்லூரி மாணவர்களையும் என்ன செய்யல, காணல. அவர்களையும் என்ன செய்ய முடியவில்லை, எங்கிருக்கிறார்கள் என்று தேடுகிற பணி தீவிரமாக இருக்கிறது. அதே நேரத்திலே அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களும் இதில் என்ன செய்திருக்கிறார்கள், காயமடைந்திருக்கிறார்கள் என்று நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு வீடியோவை சமூக வலைதளங்களில் நாம் பார்க்கிற பொழுது, அந்த விபத்து நடந்ததற்கு பிறகு இன்று காலை ஒரு காணொலியை நாம் பார்க்கிறோம். ஒரு மனித தலை துண்டாகி அது என்ன செய்கிறது, ஒரு இடத்திலே விழுந்து கிடக்கிறது. மனிதனுடைய தலை துண்டாகி ஒரு இடத்திலே விழுந்து கிடக்கிறது. அந்த விழுந்த மனித தலையோடு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அங்கிருப்பவர்கள் எல்லாம் சிரித்து கொண்டே வீடியோக்களை எடுப்பது சமூக வலைதளங்களில் நம்முடைய பார்வைக்கு வருகிறது. இந்த மனிதனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது, அவர்களுடைய புத்திகள் எப்படி இருக்கிறது, அவர்களுடைய இருதயங்கள் எப்படி இருக்கிறது. ஒரு மரணம் என்று சொன்னால் இன்றைக்கு அது நம்முடைய வீட்டில் நிகழ்கிற பொழுது அந்த மரணத்தை பற்றி உண்டான ஒரு எண்ணம், எண்ண ஓட்டங்கள் நம்முடைய உள்ளத்தில் எப்படி ஓடுகிறது. வீட்டில் இருக்கிற பெரியவர்களோ சிறியவர்களோ குழந்தைகளோ யாராவது மரணித்து போய்விட்டார்கள் என்று சொன்னால் அந்த துக்கத்தை நம்மால் தாங்க முடியாத அளவிற்கு மனவேதனைப்படுகிற நாம், அதே சமூகத்தில் இன்றைக்கு என்ன செய்கிறது, நிறைய மரணங்கள் நிகழ்கிறது. ஒரு மனிதனுடைய தலை துண்டாகி ஓரிடத்தில் கிடக்கிற பொழுதும் பொதுமக்கள் அதை ஒரு வேடிக்கை பொருளாக பார்க்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய மனோநிலை எந்த அளவு இன்றைய காலத்திலே மாறி போயிருக்கிறது என்பதையும் நாம் என்ன செய்ய வேண்டும், கொஞ்சம் கவனிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இரக்க சுபாவம் இருக்கக்கூடிய இடத்திலே இது போன்ற செயல்கள் அரங்கேறுவது கிடையாது. எந்த உள்ளத்திலே ஈகோ இரக்கமோ இல்லாத நிலை இருக்குமோ அந்த இடத்தில் தான் ஒரு மரணத்தின் நேரத்திலும் கூட வாயிலே சிரிப்போடு கையிலே மொபைல் போன்களோடு என்ன செய்வார்கள், அவர்கள் இப்படி தேவையில்லாத விஷயத்தை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், நம்முடைய மௌத்துடைய வீட்டிலும் கூட நிறைய நபர்கள் என்ன செய்கிறார்கள், ஒரு மையத்தை போட்டோ எடுக்கிறது, ஜனாசாவாகி போன ஒரு மனிதனுடைய உடலை உறவினர்களுக்கு காட்டுவதற்காக, இன்னும் ஒருபடி ஸ்டேட்டஸில் வைக்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, அப்படியே மையத்தை கஃபனோடு போட்டோ எடுக்கிறார்கள். அதை அப்படியே என்ன செய்யறாங்க, ஸ்டேட்டஸ்ல வைக்கிறாங்க, அல்லது தொலைதூரத்தில் இருக்கிற உறவினர்களுக்கு அனுப்புறாங்க. இங்க பாரு நான் வீடியோ எடுத்துட்டேன், இதோ பாரு நான் அதை புகைப்படம் எடுத்து விட்டேன் என்பதாக. எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் அவர் இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிற பொழுது அந்த இடத்திலே அவரை பார்த்து நாம் முகம் சுளிக்கிற நிலைதான் என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், இன்றைக்கு இது மாதிரி உண்டான செய்திகள் எல்லாம் கேள்விப்படுகிற பொழுது மக்களுடைய மனோநிலை முற்றிலும் பேதலித்து போயிருக்கிறது என்பதை அது உணர்த்தி கொண்டே இருக்கிறது. ஓரிரு தினங்களுக்கு முன்பாக நாம் என்ன செய்கிறோம், ஒரு செய்தியை பார்க்கிறோம். ஒரு தாய் ஒரு குழந்தையை இரண்டாவது மாடியிலிருந்து, அதுவும் பிறந்து ஓரிரு வாரங்களே ஆன நிலையில் அந்த குழந்தையை தாயே தூக்கி எறிந்து அதை கொலை செய்துவிட்டு நாடகமாடுகிறார். ஒரு குழந்தையை காணவில்லை என்பதாக காவல்துறை விசாரணைக்கு எடுக்கிற பொழுது அந்த தாயை விசாரிக்கிற நேரத்திலே தாய் உண்மையை ஒத்துக்கொள்கிறார். ஆம், என்னுடைய குழந்தையில் இரண்டு குழந்தை, இரட்டை குழந்தை, அதில் ஒன்று உடல் நலம் சரியில்லாமல் இருந்தது. அதை பார்த்து பார்த்து நினைத்து நினைத்து என்னுடைய மனோநிலை மாறி போயிடுச்சு, என் மனசு கேட்கவே இல்லை, அதனாலே அந்த குழந்தையை தூக்கி நான் தான் வெளியில் எறிந்தேன் என்பதாக ஒரு பெற்றெடுத்த தாயே இது மாதிரி உண்டான நிலை என்ன செய்கிறார், தள்ளப்படுகிறார். அதே நேரத்திலே இது மாதிரி செயல்களில் ஈடுபடுகிறார் என்று சொன்னார். இன்றைக்கு நாம் நம்முடைய மக்களை கண்காணிப்போடு பார்த்து கொள்கிற நிலை இருக்கிறதே, அது அவசியம் என்பதை இது போன்று உண்டான நிகழ்வுகள் என்ன செய்கிறது, நமக்கு காட்டித் தருகிறது. கண்ணியத்திற்குரியதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மரணம் என்பது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வா இன்றைக்கு சமூகத்திலே பார்க்கப்படுகிற பொழுது ஒரு சாதாரண நிகழ்வா? மரணம் என்பது எவ்வளவு பெரிய ஒரு வேதனை, மரணம் என்பது எவ்வளவு பெரிய ஒரு துயரம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வலனபுலுவன்னக்கும் பிஷையின், நாம் உங்களை சில விஷயத்தை கொண்டு சோதிப்போம். மினல் ஹௌஃபி, பயத்தை கொண்டு, வல் ஜூஇ, பசியை கொண்டு, வனக்ஸி மினல் அம்வாலி, பொருளாதாரத்திலே குறைவை கொண்டு, வல் அன்ஃபுசி, உயிர்களை பலி போடுவதை கொண்டு, வத்தமராத், கனிவர்க்கங்கள் குறைவதை கொண்டு நாம் உங்களை என்ன செய்து கொண்டிருப்போம், சோதித்துக் கொண்டிருப்போம். பயத்தை கொண்டு, பசியை கொண்டு, பொருள்களில் சேதாரத்தை கொண்டு, உயிர்களில் சேதாரத்தை கொண்டு, உணவுகளில் சேதாரத்தை கொண்டு உங்களை நாம் என்ன செய்வோம், சோதித்துக் கொண்டே இருப்போம். வபஷ்ஷிரி ஸாபிரீன், அதிலே பொறுமையாளர்களுக்கு சுபசோபனம் இருக்கிறது. அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, அந்த சுபசோபனம் சொல்லப்படுகிற மக்கள் யார் தெரியுமா?
அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்கிறோம், நிச்சயமாக நாம் அவனிடத்திலே மீளக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று என்ன செய்வார்கள் அந்த மக்கள் சொல்லுவார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், எத்தனையோ துயரச் செய்திகள் கேள்விப்படுகிற பொழுதும் இது மாதிரி உண்டான வார்த்தைகளை நாம் என்ன செய்வது கிடையாது, பயன்படுத்துவது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டிலே ஒரு நேரம் எரிந்து கொண்டிருக்கிற விளக்கு அணைகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், விளக்கு அணைந்ததற்கும் கூட இன்னா லில்லாஹி சொல்ல வேண்டுமா? ஒரு விளக்கு அது அணைந்து போனதற்கும் இன்னா லில்லாஹி சொல்ல வேண்டுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதனுக்கு ஒரு சிறு துன்பம் ஏற்படுகிற பொழுதும் இந்த வார்த்தைகளை அந்த மனிதன் என்ன செய்ய வேண்டும், பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், நம்மளுடைய வீடுகளில் கரண்ட் போயிடுச்சுன்னு சொன்னா நம்ம என்ன செய்யறது கிடையாது, கவலைப்படுறது இல்லை. இன்னைக்கு நிலைமையில வீட்டில் இன்வெர்டர் என்ன செய்யறது இருக்குது, கொஞ்சம் லைட்டையும் கொஞ்சம் ஃபேனையும் வச்சு அதை என்ன செய்யும், காப்பாத்திடும். அன்னைக்கு இருந்த காலத்துல அதெல்லாம் இல்லை, அன்னைக்கு இருந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது. ஒரு 10 வருடங்களுக்கு முன்பாக பெரிதாக எந்த பகுதிகளிலும் இன்வெர்டருங்கிறது எதுவுமே கிடையாது. ஆனால் இன்றைக்கு நிறைய இருக்கு. இருந்தாலும் நாம் நம்முடைய வீடுகளில் சில நேரங்களில் கரண்ட் போயிடுச்சுன்னு சொன்னாலும், சில நேரங்களில் தவறுதலாக ஏதாவது சிறு துன்பங்கள் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னாலோ, இது மாதிரி உண்டான வார்த்தைகளை உபயோகிப்பதில் நாம் கவனக்குறைவோடு இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செய்யறாங்க, கற்றுத்தர்றாங்க. இதையெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்கள், சொல்லுங்கள் என்பதாக. என்றைக்கு நாம் மார்க்கத்தோடு ஒன்றி போகிற விஷயங்களில் கொஞ்சம் என்ன செய்கிறோமோ, தவறி போகிறோம் விடுகிறோமோ, அப்பொழுதே மார்க்கம் நம்மிடத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்கிறது, தவறி போய் விடுகிறது. ஒரு தண்ணீர் குடிக்கிற பொழுது, உணவருந்துகிற பொழுது, சிறுநீர் கழிக்கிற பொழுது, மலஜலம் கழிக்கிற பொழுது, செருப்பணிகிற பொழுது, ஆடை அணிகிற பொழுது, எல்லா ரீதியிலும் இந்த மார்க்கம் ஒரு மனிதனுக்கு என்ன செய்திருக்கிறது, துவாக்களை சொல்லி தந்திருக்கிறது. இந்த துவாக்களை நீங்கள் ஓத வேண்டும். அப்பொழுது உங்களுடைய எல்லா விஷயமும் சிறப்பாகும் என்பதாக இந்த மார்க்கம் நமக்கு என்ன செய்திருக்கிறது, கற்றுத் தந்திருக்கிறது. இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இது மாதிரி விபத்துகள் என்பது பல காலங்களிலும் என்ன செய்திருக்கிறது, நடந்திருக்கிறது. 90கள்ல இருந்து நாம் பார்க்கிறோம், கிட்டத்தட்ட இதுவரையிலும் எத்தனையோ விமான விபத்துகள் மாத்திரம் அல்லாது ரயில் விபத்துகள் நடந்திருக்கிறது, மோட்டார் வாகனம் நிகழ்ந்திருக்கிறது. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், உலக அளவிலே வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள், உலகத்திலே அதிகமாக பாம்பு கடித்து இறந்து போகிற மனிதர்கள் இந்தியாவில் தான் அதிகம் என்ன செய்கிறது, இது மாதிரி நிகழ்வுகள் நடக்கிறது. இன்றைக்கு சொல்லுகிறார்கள், உலகத்திலே அதிகமாக பாம்பு கடித்து இறந்து போகக்கூடிய மக்களில் இருக்கக்கூடிய பகுதி அது இந்தியாவாக இருக்கிறது என்பதாக என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி என்று பார்த்தால் எல்லா இடங்களிலும் துர்மரணங்கள் என்ன செய்து கொண்டுதான் இருக்கிறது, நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் நாம் அதை கொஞ்சமும் பொருட்படுத்தாது உலகத்திலே சர்வசாதாரணமாக நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான், பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் அழிந்து போகக்கூடியவைதான். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் அழிந்து போகக்கூடியவைதான். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை என்ன செய்ய வேண்டும், சுவைத்தே ஆக வேண்டும். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். மரணம் என்பது எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம், எந்த நிலையில் வேண்டுமானாலும் வரலாம். நம்மிடத்திலே ஒரு எண்ணம் இருக்கிறது, நல்லவனுக்கு நல்ல மௌத்து தான் வரும், கெட்டவனுக்குத்தான் கெட்ட மௌத்து வரும் என்பதாக என்ன செய்கிறோம், நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நல்லவனுக்கு நல்ல மௌத்து, கெட்டவர்களாக இருந்தால் கெட்ட மௌத்து என்பதாக நாம் என்ன செய்கிறோம், நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதை பட்டியல் போடுவதற்கு நாம் யார்? அல்லாஹ் எந்த நிலையில் மரணிக்க வேண்டும் என்று எழுதி வைத்திருக்கிறானோ அந்த நிலையில் ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும், மரணம் நிகழும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீசுகளில் இருந்து பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகிற பொழுது கூட குர்ஆனிலே தெளிவாக சொல்லுகிறான், வ இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்துன், நீங்கள் மரணிக்கக்கூடியவர்கள் தான், அவர்களும் மரணிக்கக்கூடியவர்கள் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், வ இன்னக மையித்துன், நீங்களும் ஒரு நாள் என்ன செய்வீங்க, மௌத்தா போயிடுவீங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல பேசினாங்க. பேசிக்கிட்டு இருக்கிற பொழுது சொல்லுவாங்க, நாயகமே, நீங்கள் யாரை பிரியப்பட்டாலும் ஒரு நாள் அவர்களை பிரிய நேரிடும். நீங்கள் யாரை பிரியப்பட்டாலும் ஒரு நாள் அவர்களை நீங்கள் பிரிய நேரிடும். ஒண்ணு நீங்க மௌத்தா போயிடுவீங்க, இல்லைன்னா அவங்க மௌத்தா போயிடுவாங்க. என்ன செஞ்சாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செஞ்சாங்க, சொல்லி காட்டினார்கள். இந்த திடீரென்று ஏற்படக்கூடிய மரணம் இருக்கிறதே, அதை மௌத்துல் ஃபஜ்ஆ என்று என்ன செய்வார்கள், அரபியிலே சொல்லுவார்கள். மௌத்துல் ஃபஜ்ஆ அப்படி என்று சொன்னால் திடீரென்று ஏற்படக்கூடிய மரணம். அப்படி திடீரென்று ஏற்படுகிற மரணத்தை நாம் பார்க்கிற பொழுது ஒரு மனிதன் நீரிலே மூழ்கி மரணித்து போவது, கிணற்றிலே விழுந்து மரணித்து போவது, வாகன விபத்திலே மரணித்து போவது, கொலை செய்யப்பட்டு மரணித்து போவது, தீப்பற்றி மரணித்து போவது, காலரா, வாந்தி, பேதி, இன்னும் பல கொடூரமான நோயின் மூலமாக மரணித்து போவது, பிரசவத்தினுடைய நேரத்திலே தாய் மரணிப்பது அல்லது குழந்தை மரணிப்பது, கட்டிடங்கள் இடிந்து விழுந்து மரணிப்பது, இடிபாடுகளுக்குள் சிக்கி மரணித்து போவது, இப்படி நிறைய விஷயத்திலே திடீர் என்ன செய்கிறது இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹதீஸுகளிலே பார்க்கிறோம். கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஅவ்வது மின் மௌத்தில் ஃபஜ்ஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீர் மரணத்தை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். மேலும் அவர்கள் மரணிப்பதற்கு முன்பாக நோயுற்றிருப்பதை என்ன செய்தார்கள், விரும்பினார்கள். திடீரென மூத்தா போகாம ஒரு நோயில இருந்து மூத்தா போகுவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், விரும்பினார்கள் என்று ஹதீசுகளிலே பார்க்கிறோம். அதே நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சாங்க. எப்படி துஆ செஞ்சாங்க? யா அல்லாஹ், முதுமையில் தள்ளாமையில் மரணித்து போவதை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். முதுமையிலே தள்ளாத நிலையிலே மரணித்து போவதை விட்டு உன்னிடத்திலே நான் என்ன செய்கிறேன், பாதுகாப்பு தேடுகிறேன். இன்றைக்கு பார்க்கிறோம், நிறைய நபர்கள் முதுமையான நிலையை அடைந்து தள்ளாத நிலையை அடைந்து வீட்டில் இருக்கிறவங்க நினைப்பாங்க, வேற வேலை இல்லையா, இழுத்துக்கிட்டே இருக்குதே, மூத்தா போயிட்டா நல்லதுங்கிற நிலைமை வீட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய மனோநிலை வருவதற்கு முன்பாக மூத்தா போயிடும். அந்த நிலைக்கு இன்றைக்கு நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு துன்பமாக துயரமாக என்ன செய்கிறது, அது தெரிகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, யா அல்லாஹ், உயரமான இடத்திலிருந்து தூக்கி வீசப்பட்டு மரணம் ஏற்படுவதிலிருந்து நான் என்ன செய்கிறேன், பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், யா ரசூல், யா அல்லாஹ், கவலையில் சிக்குண்டு மரணம் ஏற்படுவதிலிருந்து நான் என்ன செய்கிறேன், பாதுகாப்பு தேடுகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், கவலை, ஸ்ட்ரெஸ் என்ன செய்யுது, நம்மளை ஆட்கொள்கிறது. எந்த அளவிற்கு, நம்மளுடைய உயிரை நாமே மாய்த்து கொள்ளுகிற அளவிற்கு கவலை என்ன செய்கிறது, நம்மை அது கொலை செய்து விடுகிறது. ஒரு இரு தினங்களுக்கு முன்பாக செய்திகளில் பார்க்கிறோம், ஒரு காதலி காதலனை திட்டிவிட்டார். காதலி காதலனை திட்டிவிட்டதினால் காதலன் என்ன செய்து விட்டான், உயிரை மாய்த்துக் கொண்டார். செய்திகளை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்போ ஒருவருடைய சொல், ஒரு விஷயத்திலே ஒரு கவலை, அது ஒரு மனிதனை பாதிக்கிற பொழுது அப்படி கவலைப்பட்டு மௌத்தா போகக்கூடிய நிலை இருக்கிறது இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிலையிலிருந்தும் என்ன செய்தார்கள், பாதுகாப்பு தேடினார்கள். அடுத்து அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், நெருப்பில் எரிந்து சாவதிலிருந்து மௌத்தா போவதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். என்ன செய்திடக்கூடாது, நெருப்பில் எரிந்து நான் என்ன செய்திடக்கூடாது, மௌத்தாகி விடக்கூடாது. நீரிலே மூழ்கி மௌத்தாகுவதிலிருந்து நான் என்ன செய்கிறேன், பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், கட்டிடம் இடிந்து விழுந்து அந்த இடிபாடுகளிலே சிக்கி நான் மௌத்தா போகுவதை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், உன் பாதையில் புறப்பட்டு பயணித்து போரிட்டு போரிலே புறமுதுகிட்டு ஓடி ஒளிந்து மரணம் தழுவுவதை விட்டு நான் என்ன செய்கிறேன், உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சாங்க. யா அல்லாஹ், மரண நேரத்திலே ஷைத்தான் என்னை உரசி செல்வதிலிருந்து உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், பாம்பு தேள் முதலிய நச்சுத்தன்மை கொண்ட விஷ ஜந்துக்கள் தீண்டி மரணம் ஏற்படுவதிலிருந்து உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது மாதிரி உண்டான விஷயங்களில் இருந்தெல்லாம் என்ன செய்திருக்கிறார்கள்? பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். நம்ம இன்றைக்கு சர்வசாதாரணமாக மௌத்தை நினைக்காமல் இந்த உலகத்திலே என்ன செய்து கொண்டுதான் இருக்கிறோம், வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஏன் நினைக்கல? நினைக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்களை நம்ம என்ன செய்யறதில்லை, ஏற்படுத்திக்கிறது இல்லை. உலகத்திலே எத்தனை மரணங்கள் நிகழ்ந்தாலும் அதை தூர ஒதுக்கி வைத்து விட்டு நாம் ஒரு பகுதியில் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், போய்கொண்டே இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தரத்தும் ஃபி வாஇதைனி, உங்களிடத்திலே இரண்டு உபதேசிகளை விட்டு செல்கிறேன். அந்நாத்திக் அஸ்ஸாமித், அதில் ஒன்று பேசும் ஒன்று பேசாது. என்ன செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? உங்களிடத்தில் ரெண்டு உபதேசிகளை விட்டுட்டு போகிறேன், ஒன்று பேசும் இன்னொன்று என்ன செய்யாது, பேசாது, மௌனமாக இருக்கும். அந்நாத்திக் அல் குர்ஆன், உங்களிடத்திலே பேசுகிற உபதேசி குர்ஆன், அந்த உபதேசியை நீங்கள் என்ன செய்யுங்கள், பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸாமித் அல் மௌத், பேசாத உபதேசி என்று சொன்னால் அது மௌத்தாக இருக்கிறது, அது பேசாது, பார்த்து என்ன செய்யுங்கள், படிப்பனை கற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, சொல்லி காட்டினாங்க. மௌத்துனா மௌத்து மாத்திரமா, மௌத்துக்கு பிறகு இந்த சமுதாயத்திற்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, மௌத்துக்கு பிறகு இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்கிறது, ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இப்படி மண்ணுக்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை 6 அடி தோண்டி என்ன செய்கிறார், மண்ணுக்குள் புதைத்த பிறகு அந்த 6 அடியிலும் இந்த மனிதனுக்கு மறு வாழ்க்கை என்று என்ன செய்கிறது, ஒன்று இருக்கிறது. அந்த மறுமையினுடைய வாழ்க்கையின் முதல் தங்குகிற இடமாக அந்த கபர் என்ன செய்கிறது, இருக்கிறது. அந்த கபரு ஒவ்வொரு நாளும் மனிதனை பார்த்து சொல்லிக்கொண்டே இருக்கிறது, நான் தனிமையின் வீடு, நான் தனிமையின் வீடு, நான் வெறிச்சியின் வீடு, நான் புழு பூச்சிகளின் வீடு என்று என்ன செய்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த மனிதனை பார்த்து சொல்லிக் கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு ஒரு மனிதனை ஒரு மௌத்தா போனா ஜனாசாவை கொண்டு போய் உள்ளே அடக்கம் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த மனிதனோடு யாராவது சென்று தங்குவார்களா? அந்த மனிதனுக்கும் இந்த உலகத்திற்கும் உண்டான தொடர்புகள் என்ன செய்து விட்டது, அதோடு அற்று அது முடிக்கப்பட்டு விட்டது. அதற்கு பிறகு அந்த மனிதனுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறார்களா? நேற்று ஒரு விஷயத்தை படிக்கிறோம். படிக்கிற பொழுது அது ஒரு சில விஷயங்களை, ஒரு சில ஞாபகங்களை தூண்டுகிறது. இந்த உலகத்திலே மரணித்து போன மையத்துகள் எல்லாம் என்ன செய்து கொண்டே இருக்கிறது, இந்த உலகத்திலே மேல் பகுதியில் நடக்கக்கூடிய ஹயாத்தோடு இருக்கக்கூடிய அவர்களுடைய உறவினர்கள்.
உறவினர்களுடைய துஆக்களை என்ன செய்து கொண்டிருக்கிறது, கேட்டு ஏங்கிக் கொண்டே இருக்கிறது. ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மையத் அடக்கம் செய்யப்பட்டுருச்சு, என்ன செய்தாங்க, மேல இருக்கிறவங்க எல்லாம் அவர்களுடைய வேலையை பார்க்கிறாங்க. மையத்து மாத்திரம் கபருக்குள்ள இருந்து அவர்களுடைய உறவினர்களுடைய துஆக்களை என்ன செய்து கொண்டே இருக்கிறது, அது எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது. யாராவது துஆ செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது, எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது. அப்படி யாராவது ஒரு துஆவை செய்து அந்த மையத்துக்காக வேண்டி என்ன செய்தால், ஹதியா செய்தால், அவர்களுக்காக ஒரு துஆவை செய்தால், இந்த உலகமும் உலகத்தில் இருக்கிற எல்லாமும் கிடைப்பதை விட அதுதான் எனக்கு ஆனந்தம் என்பதாக அந்த மையத்து என்ன செய்கிறது, நினைத்துக் கொள்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டினாங்க. அப்போ உலகத்தினுடைய வாழ்க்கையில் மௌத்து நடந்துருச்சுன்னு சொன்னா அதோடு அவ்வளவுதானா? அதற்கு பிறகு இருக்கிறது. இந்த உலகத்திலே ஒருவர் இறந்து விட்டார், அவரோடு உண்டான உறவு அவ்வளவுதானா? மரணத்திற்கு பிறகும் உறவுகள் தொடர்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், மரணத்திற்கு பிறகு என்னுடைய பெற்றோரோடு நான் அழகிய முறையில் நடந்து கொள்ள வேண்டுமே, என்ன செய்வது என்று ஒரு சஹாபி கேட்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அவர்கள் இந்த உலகத்திலே ஏதாவது ஒரு தேவையை மனதிலே வைத்திருந்தால் அதை நிறைவேற்றுங்கள், அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள், அவர்களிடத்திலே யாருக்கெல்லாம் உறவு இருந்ததோ நட்பு இருந்ததோ அவர்களிடத்திலே நீங்கள் உறவு கொள்ளுங்கள், நட்பு கொள்ளுங்கள், அவர்களுடைய நண்பர்களை கண்ணியப்படுத்துங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, சொல்லி காட்டினாங்க. அவர்கள் எதையாவது ஒன்றில் வாக்குறுதி கொடுத்திருந்தால் முதலில் அதை நிறைவேற்றுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த ஹதீஸை ஏன் சொல்றோம்? அந்த சஹாபி கேட்டாங்க, என்னுடைய பெற்றோர் மரணித்து போய்விட்டாலும் மரணத்திற்கு பிறகும் அவர்களோடு நான் என்ன செய்ய வேண்டும், உறவாட வேண்டுமே. அப்படி பார்க்கிற பொழுது இந்த உறவுகள் நட்புகள் என்பது இந்த உலகத்தோடு முடிகிற விஷயம் அல்ல, அது நாளை மறுமை வரையிலும் என்ன செய்யும், கூட வந்து கொண்டுதான் இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறார், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி, நாளை மறுமையிலே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சகோதரனை விட்டும் என்ன செய்வான், விரண்டோடுவான். வ உம்மிஹி வ அபீஹி, தன்னுடைய பெற்றோர் தாய் தந்தையை விட்டும் என்ன செய்வான், விரண்டோடுவான். வ ஸாஹிபதிஹி வ பனீஹி, தன் மனைவி மக்களை விட்டும் மனிதன் என்ன செய்வான், விரண்டு ஓடுவான். இதிலே நாம் தெரிந்து கொள்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உறவு என்பது நாளை மறுமை வரையிலும் என்ன செய்கிறது, நீடிக்கிறது. அந்த இடத்திலே அல்லாஹ் மையத் என்று என்ன செய்யல, சொல்லல, தனி மனிதன் என்று அல்லாஹ் சொல்லல, ஒரு சகோதரன் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், அந்த இடத்திலும் சொல்லுகிறான். தாய் தகப்பன் என்று அல்லாஹ் சொல்லுகிறார், மனைவி மக்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அப்படி பார்க்கிற பொழுது நாளை மறுமை வரையிலும் சொந்த பந்தங்கள் நட்புகள் எல்லாம் தொடர்ந்து கொண்டுதானே இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது நம்முடைய மௌத்தாக்களை நாம் எந்த அளவுக்கு என்ன செய்ய வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களை நாம் எந்த அளவுக்கு நினைவு கூற வேண்டும். அவர்கள் ஏங்குவார்களே நம்முடைய துஆக்களுக்காக, நாம் அவர்களுக்கு துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோமே, அவர்களுக்கு நாம் என்ன துஆக்களை செய்திருக்கிறோம். குறிப்பாக இந்த சுவாமித் பேசாத ஒரு உபதேசி இருக்கிறாரே, அந்த மௌத்தை அதிகம் நாம் என்ன செய்ய வேண்டும், நினைவு கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே அதிகமான திக்ருகளை, அதிகமான கலிமாக்களை நாம் ஓதக்கூடியவர்களாக இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உங்களுக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ்வின் சாட்சியத்திற்கும் இடையிலே தடை ஏற்படுவதற்கு முன்பாக அதை அதிகமாக கூறிக்கொள்ளுங்கள். உங்களுக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கும் இடையிலே தடை ஏற்படுவதற்கு முன்பாக அதை நீங்கள் என்ன செய்யுங்கள், அதிகமாக கூறிக்கொள்ளுங்கள். ஏன், எப்பொழுது மௌத்து வரும் என்று என்ன செய்யாது, தெரியாது. திடீரென்று வந்துவிட்டால் காப்பாற்றுபவனும் கிடையாது. ஆக கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு திடீரென்று வரக்கூடிய ஒரு துன்பத்தை விட்டும் வல்ல ரப்புல் ஆலமீன் நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் சந்ததிகளையும் பாதுகாத்து இந்த உலகத்திலே வாழுகிற பொழுது நீண்ட நெடிய ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு கலிமா ஷஹாதாவோடு மரணிக்கக்கூடிய நசீபையும் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.